பழனியில் நகராட்சி இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து வாடகைக்கு கொடுக்கப்பட்டதை தட்டி கேட்ட திமுக கட்சி பொறுப்பாளருக்கு அடி உதை. பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் நகராட்சி சார்பில் கட்டண கழிப்பிடம் செயல்பட்டு வருகிறது. இந்த கழிப்பிடம் பழனி நகராட்சி சார்பில் ஏலம் முறையில் நடத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே நகராட்சி கழிப்பிட கட்டிடம் முன்பகுதியிலும் மற்றும் சுற்றிலும் சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஆக்கிரமிப்பு செய்த இடத்தில் கடைகள் அமைக்கப்பட்டு பெரிய தொகைக்கு வாடகைக்கு விடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக இந்த ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினர் சுபா தமிழ்மணி மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள் கேட்டபோது இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த வாக்குவாதம் கைகலப்பாக மாறி கவுன்சிலர் சுபா தரப்பில் வெங்கடேஷ் கடுமையாக தாக்கப்பட்டார். இதனால் அவர் பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனிடையே எதிர்தரப்பினர் நகரமன்ற உறுப்பினர் மற்றும் அவர்களை சார்ந்தவர்கள் தாக்கியதாக கூறி நாடகம் ஆடுவதாக கவுன்சிலர் தரப்பினர் கூறி வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் வசிக்கும் சாலையோர வியாபாரிகள் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி நகராட்சியின் மூலம் இப்பகுதியில் வசிக்கும் வியாபாரிகளுக்கு கடைகள் ஒதுக்க வேண்டும் என அப்பகுதியில் கூடிய வியாபாரிகள் மற்றும் பெண்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து பழனி காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். திமுக பிரமுகர் தாக்கப்பட்ட சம்பவம் பழனி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இருக்காங்க. லட்சக்கணக்குல அடுத்தவங்களுக்கு வேற கேரளாக்காரவங்களுக்கு கொடுக்குறாங்க. மேல பாருங்க, பழனி நகராட்சிக்கு சொந்தமான இடம். இத வந்து யாருங்க கொடுத்தது? எங்க வார்டு மக்களுக்கு பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் மூணு மாசம் நாலு மாசம் பொழைப்பு இல்லாம இருக்காங்க. இங்க பாருங்க, யார் இது? தனிப்பட்ட நபர் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க அந்த கடைய, அது வந்து முப்பது அடிக்கு. நான் பழனி நகர்மன்ற உறுப்பினரா இருக்கேங்க. அடிவார பகுதியில நான் நகர்மன்ற உறுப்பினரா இருக்கேன். நம்ம வார்டுக்கு ஒரே ஒரு பாத்ரூம் இருக்குது, நகராட்சி பாத்ரூம்னா இந்த பாத்ரூம் தாங்க. இந்த பாத்ரூம்ல தான் நம்ம ஏரியா பெண்கள் எல்லாமே போறாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க பூராமே ஆஹ் பூரா வாடகைக்கு விட்டு வாடகைக்கு விட்டுட்டு அதர் ஸ்டேட்ல இருந்து வர்றவங்க, அடுத்த ஊர்ல இருந்து வர்றவங்களுக்கு வித்துட்டு இருக்காங்க. ரோட்டை ஃபுல்லா வித்துட்டு இருக்காங்க. பெண்கள் வந்து நைட்டு கழிப்பறைக்கு வர்றப்ப அவங்கள வந்து நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை இன்னைக்கு நம்ம வார்டை சேர்ந்த ஒருத்தர் கேட்க வந்ததுக்கு இங்க வித்தாங்க இல்லையா, அவங்க அவர் மேல கை வச்சிருக்காங்க. இன்னைக்கு அவர் ஜிஹெச்ல அட்மிட் ஆயிருக்காரு. அப்புறங்க நம்ம ஏரியாவுல இருக்கிற வாழ்வாதாரங்கிறது வந்து பழனி மக்களுடைய வாழ்வாதாரம், எங்க மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து இந்த அடிவார பகுதியை தான் நம்பிட்டு இருக்கோம். பூராமே வேற வேற மாநிலத்துக்காரங்களுக்கு ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் சொல்லி ரோட்டை வித்துட்டு இருக்காங்க. அப்ப எங்க மக்கள் எங்க போய் வாழ்வாதாரத்துக்கு போவாங்க? பூராமே இந்த கடையை பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய்க்கு வித்துருக்காங்க. ஒரு ரெண்டே பேர், ரெண்டு நபர் வந்து ஆறு லட்சம் ரூபாய்க்கு வித்துருக்காங்க. அப்ப எங்க மக்களுக்கு இதை வந்து நான் போன மீட்டிங்ல கமிஷனர் கிட்ட சொல்றேன், பூரா எங்களுக்கு எவிஷன் பண்ணி கொடுங்க. வியாபார அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கு நம்ம பழனிவாழ் மக்களுக்கு இந்த ஏரியாவை பிரிச்சு கொடுங்க. அவங்க வியாபாரம் பண்ணட்டும். மூணே மாசம் தாங்க வியாபாரம் பண்ண முடியும். எங்க மக்கள் எங்கெங்க போய் வியாபாரம் பண்ண முடியும்? அதனால பிரிச்சு கொடுங்க. கமிஷனர் சார் என்ன சொன்னாருன்னா, உடனடியா நான் நடவடிக்கை எடுக்கிறேமானாரு. ஆனா இப்போ வரையும்